ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வகையான திருவிழாவில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் பார்த்திங்கன்னா பாலாவுடைய அன்பிகை. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட அவ்வளோ அழகாக இறங்கி விளையாடுவாங்க. பெரியவங்ககிட்டையும் குழந்தைத்தன்மையோட பேசுதல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சின்ன பிள்ளை தானே, சிறுகரும் காரம் கூடங்கிற மாதிரி பாலாவுடைய சக்திகள் வந்து சொல்ல மாளாதது. தீர்க்க முடியாத சில வியாதிகள், சில முக்கியமான நிகழ்வுகள், இந்த தடைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அம்மனை வேண்டுனாலே போதும், சிறப்பாக நடக்கும். ஏன் அப்படி சிறப்பான்னு சொன்னீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம், அவங்கள வேண்டிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய் ஒரு பொறுப்போடு எப்படி வேலை செய்வாங்களோ அந்த மாதிரி நம்மளை கேர் எடுத்து செய்யக்கூடிய நம்மளுடைய எண்ணங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் மிக முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அம்மன் கேட்டிங்கன்னா பாலா திரிபுர சுந்தரி. அதான் ஒவ்வொரு வீட்டிலும் அவங்களுடைய படம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலும் துன்பங்கள் நிறைந்து நிறைந்து காணப்படும் பொழுது நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிள், நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், நமக்கு பிடிச்சவங்க சிரித்து வாங்கன்னு கூப்பிடும் பொழுது நம்ம டென்ஷன்லாம் மறந்தது இல்லையா? அதே மாதிரி தான்.